எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் AITgeopolitical channel. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, மத்திய கிழக்கில் இஸ்ரேல், அமெரிக்கா, ஈரான்ன்ற இந்த மூணு நாடுங்களும் பன்னெண்டு நாள் போருக்கு அப்புறம் இப்போ மிகப்பெரிய போருக்கு தயாராகிட்டு இருக்கிறதா ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வந்திருக்கு. என்னதான் மத்திய கிழக்கில் நடந்துட்டு இருக்குன்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம AITgeopolitical சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய கிழக்கில் ரெண்டு வருஷத்துக்கு மேலே போர் நடந்துட்டு இருக்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. இந்த போர்ன்றது இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் நடுவில் ரொம்ப தீவிரமாக நடந்துட்டு இருந்தது. இந்த போரால் பாலஸ்தீன மக்களும் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தாங்க, அதே சமயம் இஸ்ரேல் மக்களும் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தாங்க. பல நாடுங்க இந்த போர் நிறுத்தத்துக்காக அமெரிக்காவுக்கும் ரொம்ப தீவிரமாக அழுத்தம் கொடுத்தாங்க. அதோட விளைவா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பொறுப்புக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் என்ன பண்ணாரு, முதல் கட்டமாக ஒரு தற்காலிக போர் நிறுத்தத்தை கொண்டு வந்தார். இந்த போர் நிறுத்தம் அப்போ ஒரு தற்காலிக போர் நிறுத்தமாக தான் இருந்தது. கடைசியாக உலக நாடுங்க ரொம்ப தீவிரமாக அழுத்தம் கொடுத்ததுனால, அதாவது சுதந்திர பாலஸ்தீனம், ஃப்ரீ பாலஸ்தீனத்தை கொண்டு வர போகிறோன்னு அமெரிக்காவோட நட்பு நாடுங்களா இருக்க பிரான்ஸ், பிரிட்டன், ஆஸ்திரேலியா மாதிரியான நாடுங்களே அவங்க தரப்புல இருந்து அறிவிப்புங்க வெளியிட்டாங்க. இதுக்கு மேலே நிலைமை சீரியஸாக போகிறத உணர்ந்த ட்ரம்ப் என்ன பண்ணாரு, இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாவுக்கு நேரடியாக அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சாரு. போரை நிறுத்திக்குங்க, இதோட இதுக்கு மேலே போரை தொடரத்துன்றது இஸ்ரேலுக்கு மட்டும் பிரச்சனை கிடையாது, அமெரிக்காவுக்கும் பிரச்சனை ஏற்படுத்தும், போரை நிறுத்திக்கலான்னு ரெண்டு நாடுங்களும் முடிவு பண்ணாங்க. ட்ரம்ப் அழுத்தம் கொடுத்ததுனால காசா போர் நிறுத்தன்றது சாத்தியப்பட்டதுங்க. காசா போர் நிறுத்தத்தை கொண்டு வந்தாதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நோபல் பரிசு கிடைக்கும்னு ட்ரம்ப் ஆசைப்பட்டாரு. ஆனால் அது வெனிசுலா நாட்டோட எதிர்கட்சி தலைவருக்கு போயிடுச்சு. இருந்தாலும் காசாவுக்குன்னு இருபது அம்ச திட்டத்தை ட்ரம்ப் கொண்டு வந்தார். அந்த இருபது அம்ச திட்டத்தில் பல குளறுபடிங்க இருந்தாலும் ஹமாஸ் படைங்க என்ன பண்ணிட்டாங்க, எல்லா பணைய கைதிகளும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இறந்து போனவங்களோட உடலுமே வந்து இஸ்ரேல் கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. இந்த விஷயங்கள்லாம் முடிஞ்சிருச்சு. காசாவில் இப்போதான் போர் நிறுத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் ஹமாஸ் படைங்க ஆயுதத்தை கீழே போட மறுக்கிறாங்க. அதனால குறிப்பிட்ட சில இடங்களை மட்டும் குறி வச்சு இஸ்ரேல் இப்போவும் அங்கே ஏர் ஸ்ட்ரைக் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அது எல்லாத்தையும் நாங்கள் சரி பண்ணிடுவோம், காசாவில் நிலையான ஒரு அரசாங்கத்தை கொண்டு வருவோம், அந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி பண்ணுவோம்னு ட்ரம்ப் இப்போவும் தொடர்ந்து உத்தரவாதம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த பிரச்சனை எல்லாம் அங்கே போயிட்டு இருக்கிறத நீங்களும் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் சொல்றது என்னன்னு புரிஞ்சிருக்கும் மக்களே. ஆனால் மத்திய கிழக்கில் இப்போ அதை விட ஒரு பெரிய ஆபத்து உண்டாக்குற ஒரு மூன்றாம் உலகப் போரை ஏற்படுத்துகிற அளவுக்கு அங்கே பிரம்மாண்ட போர் தொடங்குறதுக்கான ஆபத்து இஸ்ரேல் ஈரான் கிட்ட இருந்து அதிகமாயிட்டு இருக்குதுன்னு ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்ஸுங்க சைட்ல இருந்தும் குளோபல் நியூஸஸும் அதிகமாக வந்துட்டு இருக்குது. கடந்த ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடி ஈரான் அணு ஆயுதத்தை உருவாக்குறதுக்கான அந்த யுரேனியம் இருக்குது, கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த யுரேனியத்தை செறிவூட்டுறதோட அளவை அறுபது பர்சன்டேஜ் வரைக்கும் வச்சிருந்தா பிரச்சனை கிடையாதுங்க. அதை வச்சு நம்ம கரண்ட்லாம் தயாரிக்கலாம். ஆனால் தொண்ணூறு பர்சன்டேஜை தாண்டிட்டா அது வெப்பன் கிரேட் யுரேனியமாக மாறிடும். அதை வச்சு ஒரு நாட்டை இல்லை, இந்த பூமி பந்தையை அழிக்க முடியும். அவ்வளோ ஆபத்தான நியூக்ளியர் வெப்பனாக மாறிடும். இந்த விஷயங்கள் மே மாதத்துக்கு அப்புறம் ஜூன் மாதம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஈரான் அவங்களோட பவர் பிளான்ட்ஸில் இன்ரிச்மெண்ட்டை அதிகமாக்க ஆரம்பிச்சாங்கன்னு இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு பன்னெண்டு நாள் போர் நடத்தினார் ஈரானுக்கு எதிராக. இஸ்ரேல் மட்டும் இல்லாமல் அமெரிக்காவும் அப்போ கை கோத்துக்கிட்டாங்க. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியன் ஓஷன்ல இருந்து டியோகா கார்சியா தீவுல இருந்து பி டூ பாம்பர்ஸுங்களை நேரடியாக கொண்டு வந்தார். கொண்டு வந்து ஆறு மணி நேர பயணத்துக்கு அப்புறம் ஈரானோட மூணு நியூக்ளியர் சைட்டுங்க, நாதன்ஸ், இஸ்ஃபகான், ஃபார்டோ நியூக்ளியர் சைட்டுங்களை குறி வச்சு அமெரிக்காவோட பி டூ பாம்பர்ஸுங்க ஜிபியூ ஃபிஃப்டி செவன்ன்ற பங்கர் பஸ்டர் பாம்பை யூஸ் பண்ணி ரொம்ப தீவிரமான தாக்குதல் நடத்துச்சு. இந்த தாக்குதலுக்கு அப்புறம் பதிலுக்கு ஈரான் அப்போ சும்மா இல்லைங்க. ஈரானும் அவங்க சைட்ல இருந்து கத்தார் தலைநகர் தோகாவுக்கு பக்கத்தில் இருக்க அமெரிக்காவோட ராணுவ தளத்து மேலே பேலஸ்டிக் மிசைல்ஸுங்களை வச்சு அடிச்சாங்க. இது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலோட டெல் அவிவ், ஜெருசலேம், ஹைஃபா நகரத்து மேலே ரொம்ப மோசமான ஏர் ஸ்ட்ரைக்குங்களை பண்ணாங்க. ஒவ்வொரு நாளும் முந்நூறு பேலஸ்டிக் மிசைலுங்க, அது மட்டும் இல்லாமல் ஹைப்பர்சானிக் மிசைலுங்க, ட்ரோன்ஸுங்களை வச்சு தொடர் தாக்குதல் நடத்தினாங்க. இப்படி உக்கரமாக நடந்த போர் பன்னெண்டு நாளில் முடிவடைஞ்சது. இந்த போர் நிறுத்தத்துக்கு அப்புறம் இஸ்ரேல் என்ன விஷயங்களை அறிவிச்சாங்க? குறிப்பா இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு உலக நாடுங்களுக்கு மத்தியில என்ன விஷயத்தை பிரகடனப்படுத்தியிருந்தாருன்னா, ஈரானால அடுத்த பத்து வருஷம் இல்லை இருபது வருஷம் ஆனாலும் அணு ஆயுதங்களை உருவாக்க முடியாது. ஏன்னா அவங்களோட மேஜரான நியூக்ளியர் சைட்டுங்களை தரமட்டமாக்கிட்டோம். எங்களோட நட்பு நாடா இருக்க அமெரிக்கா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எங்களுக்காக பங்கர் பஸ்டர் பாம்பை யூஸ் பண்ணியிருந்தாரு. இதுக்கப்புறம் ஈரானால அணு ஆயுதன்றது அவங்களுக்கு கனவு மட்டும்தான் அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணியிருந்தாரு. ஆனால் அடுத்தடுத்து வந்த தகவல் தான் அதிர்ச்சியை கொடுக்குற மாதிரி இருந்தது. குறிப்பாக ஈரானோட உச்ச தலைவராக இருக்க அயத்துல்லா அலி காமேனி என்ன விஷயங்களை பேசியிருந்தாருன்னா, ஈரான் மத்திய கிழக்கில் பவர்ஃபுல்லான நாடு, ஏறத்தாழ நம்ம கிட்ட பத்து லட்சத்துக்கும் அதிகமான வீரர்கள் இருக்காங்க. ஈரான் நாங்கள் எங்களோட பவர் ப்ரொடக்ஷன், எங்கள் மக்களுக்காக பவர் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு யுரேனியத்தை தொடர்ந்து செறிவூட்டிக்கிட்டே இருப்போம். அதை உலகத்தில் அமெரிக்கா மட்டும் இல்லை, எந்த நாடு தடுக்கணும்னு நினைச்சாலும் எல்லா போருக்கும் நாங்கள் தயாராக தான் இருக்கிறோம். எங்ககிட்ட யுரேனியம் இருக்கும், வச்சுக்கிட்டே தான் இருப்போம். வெப்பன் கிரேட் யுரேனியத்தை கொண்டு வர அளவுக்கு ஈரானுக்கு தகுதி இருக்குன்றதையும் தகுதி இருக்குதுன்றதையும் அவங்க தரப்புல குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க. பன்னெண்டு நாள் போர்ல எங்களோட பிரதான நியூக்ளியர் சைட்டுங்க எல்லாத்தையும் அடியோடு அடிச்சு தரமட்டமாக்கிட்டதா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகும் நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா நாங்க திரும்பவும் எங்களோட பவர் பிளான்ட்டுங்க எல்லாத்தையும் ரீபில்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன் சீக்கிரமாவே எங்களோட பவர் ப்ரொடக்ஷனையும் நாங்கள் தொடங்கிடுவோம்னு ஈரானோட உச்ச தலைவராக இருக்க காமேனி அறிவிச்சிருந்தாரு. இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு எதிராக ஈரானோட நகர்வுங்க எல்லாம் இந்த அளவுக்கு மூர்க்கமா இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, வேர்ல்டு வைடா இருக்க டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஈரான் பன்னெண்டு நாள் போர் நடந்தப்ப ஏறத்தாழ பதினாறு ட்ரக்ல நானூத்தி நாற்பது கிலோ எடை கொண்ட செறிவூட்டப்பட்ட யுரேனியம், ஏறத்தாழ எழுபத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு மேல செறிவூட்டப்பட்ட வெப்பன் கிரேட் யுரேனியத்தை சேஃபாக கொண்டு போய் வேற இடத்துல வச்சிருக்காங்க. ஐநா சபை உட்பட உலகத்துல பல நாடுகளும் என்ன விஷயத்தை கணிச்சு சொல்லியிருந்தாங்கன்னா, ஈரான் கிட்ட நானூத்தி நாற்பது கிலோ செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இருக்குது. அப்பனா ஈரானால சீக்கிரமாவே வெப்பன் கிரேட் உள்ள யுரேனியத்தை வெப்பனா மாற்ற முடியுன்றது நல்லாவே தெரிஞ்சு போச்சுங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா மக்களே? ஈரான் அவங்க கிட்ட இருக்க வெப்பனைஸ்டு யுரேனியத்தை வச்சு அணு ஆயுதத்தை உருவாக்க முடியும். இப்ப இருக்கிற ஒன்பது அணு ஆயுதத்தை வச்சிருக்க நாடுகள்ல பத்தாவது அணு ஆயுதத்தை வச்சிருக்கிற வெப்பன் உள்ள ஒரு நாடாக ஈரான் மாற போகிறாங்க. அதாவது மத்திய கிழக்கில் அணு ஆயுத நாடாக மாற போகிறாங்க. ஈரான் கையில் வெப்பன் கிரேட் யுரேனியம் இருக்கிறதே நெத்தன்யாவுக்கும் ட்ரம்ப்புக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். அதை விட அதிர்ச்சிகரமான தகவல் இப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் போய் சேர்ந்துட்டு இருக்கிறதா எக்ஸ்பர்ட்டுங்க சொல்கிறாங்க. என்னன்னா, ஈரான் அவங்க கிட்ட வெப்பன் கிரேட் வச்சிருக்கிற யுரேனியத்தை ஏறத்தாழ பத்து அணு ஆயுதமாக மாற்றிட்டாங்கன்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாயிருக்குது. அதாவது ஈரானோட முக்கியமான மலைப்பகுதிகளாக இருக்க பிக்காக்ஸ் மலைப்பகுதி, அந்த மலைப்பகுதி பக்கத்தில் தாங்க நாதன்ஸ்னு ஒரு நியூக்ளியர் சைட்டை வச்சிருக்காங்க. அந்த நியூக்ளியர் சைட்டு மேலே தான் அமெரிக்கா குண்டு வீசினாங்க. இப்போ அந்த பிக்காக்ஸ் மலைப்பகுதிக்கு கீழே ஒரு ஆழமான அண்டர் கிரவுண்ட் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸ் உருவாக்கி அதில் பத்துக்கு மேலே அணு ஆயுதத்தை ஈரான் உருவாக்கிட்டதா ஒரு தகவல் வந்திருக்குது. இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் இந்த தகவல் வெளியானதே இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாவுக்கு உச்சகட்டத்தை கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஈரான் கையில் அணு ஆயுதங்கள் கிடைச்சிருக்குன்ற மாதிரியான தகவல் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு அடுத்த கட்ட போருக்கு தயாராயிட்டார்ன்ற மாதிரியான விஷயங்களை தான் கொண்டு வருது. மக்களே, கடைசியாக நெத்தன்யாகு ட்ரம்ப் கிட்ட என்ன பேசியிருக்காருன்னா, இப்போ இருக்கிற ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனில் அமெரிக்காவால் ஈஸியாக ஈரான் மேலே படையெடுக்க முடியாத நிலைமை இருக்கலாம். ஆனால் அந்த வேலையை எங்கிட்ட கொடுத்துருங்க, ஈரான் மேலே எங்களோட பாதுகாப்புக்காக நான் படையெடுக்கிறேன், எங்களை பாதுகாக்கிற வேலையை மட்டும் அமெரிக்கா பார்த்துக்கிட்டா போதும். ஏன்னா உலகத்தோட ராணுவ வல்லரசா அமெரிக்கா தான் இருந்துட்டு இருக்காங்க. அமெரிக்கா கிட்ட கொஞ்சம் நெஞ்ச ஆயுதம் இல்லைங்க, கொட்டி கிடக்குது ஆயுதம். உலகத்துல எந்த நாடுங்க மேலே வேணா சர்வசாதாரணமாக போர் தொடுக்கிற அளவுக்கு பிரம்மாண்ட படைகளும் இருக்குது. இந்த காரணத்தினால தான் நெத்தன்யாகு அமெரிக்காவோட பாதுகாப்பை கேட்கிறாரு. இஸ்ரேல் தரப்புல அமெரிக்கா கிட்ட கடைசியா கேட்கப்பட்டிருக்கிறது என்னன்னா, அமெரிக்கா எங்களுக்கு முழு பாதுகாப்பு கொடுங்க, பாதுகாப்பு மட்டும் இல்லாம ஆயுதங்களை கொடுங்க. குறிப்பா பி டூ பாமர்ஸுங்களை எந்த நாடுங்களுக்குமே அமெரிக்கா கொடுக்கறதில்ல, அது எங்களுக்கு நல்லாவே தெரியும்னு இஸ்ரேல் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அதையும் மீறி நேட்டோ கண்ட்ரிஸா இல்லாத எங்ககிட்ட பி டூ பாமர்ஸை கொடுங்க, கூடவே பி ஃபிஃப்டி டூன்ற இன்னொரு பாமரையும் கொடுங்க, இந்த ரெண்டு பாமரை என் கையில் கொடுங்க, ஈரானோட நியூக்ளியர் சைட்டுங்க, ஏன் அங்கே பிக்காக்ஸ் மலைப்பகுதியில் அணு ஆயுதங்களை ஒளிச்சு வச்சிருக்காங்கன்ற சந்தேகங்களுக்கு இருக்குதுல்ல, அந்த பிக்காக்ஸ் மலை தொடரையே தரமட்டமாக்கி காட்டுறோம், அவங்களோட எல்லா நியூக்ளியர் சைட்டையும் இருந்த இடம் தெரியாமல் நாங்கள் ஆக்குறோம், எங்களால் முடியும்னு இஸ்ரேல் அவங்க தரப்புல அமெரிக்கா கிட்ட பாதுகாப்புக்கான உத்தரவாதத்தையும் கேட்டிருக்காங்க. மக்களே, G B fifty seven bombers, அதாவது பிரிசிஷன் ஸ்ட்ரைக் பண்ற அந்த பாமர்ஸை அமெரிக்கா யாருக்குமே தரமாட்டாங்க. இப்போ இஸ்ரேல் பிரதமர் ரொம்ப அழுத்தம் கொடுத்து கேட்டிருக்காரு, எங்க கிட்ட கொடுங்க, தடாலடியா ஜூன் மாசம் படையெடுத்தால நாங்க அதே மாதிரி முழு வீச்சில் ஈரான் மேல நாங்க படையெடுத்து காட்டுறோம், இந்த தடவை ஈரானோட அணு ஆயுத கனவை அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு நாங்க இல்லாம பண்ணுவோம்னு நெத்தன்யாகு அமெரிக்கா கிட்ட ஸ்ட்ராங்கா பேசியிருக்காருங்க. இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரானுக்கு எதிராக எப்படி படையெடுக்கணும்னு தீவிரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்களோ அதே மாதிரி ஈரான் ராணுவமும் ஒரே நேரத்தில் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக போர் நடத்துறதுக்கு பல வகையில் அவங்களோட முப்படைகளையும் டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் ரஷ்யாவோட உதவியோட தான் அவங்க மிசைல் டெக்னாலஜிலையும் வெப்பன் டெக்னாலஜிலையும் வேகமாக டெவலப் ஆயிட்டு இருக்கிறதா டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. ஈரான் கிட்ட ரொம்ப பவர்ஃபுல்லான வெப்பனாக இருக்கிறது பார்த்துக்கின்னா ஃபத்தா ஹைப்பர்சானிக் மிசைல் தாங்க. இந்த ஃபத்தா ஹைப்பர்சானிக் மிசைலை வச்சு தான் பன்னெண்டு நாள் போரில் இஸ்ரேல் கிட்ட இருக்கிற Iron Dome, David Sling, Arrow air defence சிஸ்டம்ன்ற மூணு லேயர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் தகர்த்தெறிஞ்சிட்டு அவங்களோட பல நகரங்கள் மேலே ஈரான் தாக்குதல் நடத்தினாங்க. இப்போ இந்த ஃபத்தா ஹைப்பர்சானிக் மிசைலோட அதிபயங்கர ஏவுகணைகளை ஈரான் உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிஜில் மிசைலோட அப்கிரேடட் வெர்ஷன், அதுக்கப்புறம் பசீர்ன்ற மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை டெவலப் பண்ணியிருக்காங்க. இது எதுக்குன்னா தாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குல்ல, உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், THAAD air defence system America Israel கிட்ட கொடுத்து வச்சிருக்காங்க. அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை அடிச்சு காலி பண்றதுக்காக தான் இந்த பசீர் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டத்தோட இன்டர்செப்டார் மிசைலுங்களை உருவாக்கி வச்சிருக்காங்க. இதோட அடுத்த வெர்ஷனா டெட்லியஸ்ட் மிசைலா குவாரம் ஷாகிர் ஃபைவ் என்ற இன்டர் கான்டினென்டல் பேலஸ்டிக் மிசைலுமே இப்போ ஈரான் கிட்ட இருக்கிறதா குளோபல் நியூஸஸ் கிட்ட இருந்து தகவல் வந்துட்டு இருக்கு. இந்த குவாரம் ஷாகிர் ஃபைவ் மிசைல் எந்த அளவுக்கு ஆபத்தான மிசைல்னா ஏறத்தாழ ரெண்டாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் மட்டும் இல்லாமல் பத்தாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் போற மாதிரி இதை டிசைன் பண்ணியிருக்காங்க. அதாவது அமெரிக்காவோட எல்லா இராணுவ தளங்கள், மத்திய கிழக்குல பத்தொம்போது இராணுவ தளம் இருக்கு அமெரிக்காவுக்கு, அத்தனைத்தையும் இந்த மிசைலால் அடிக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலோட எல்லா நகரங்களையும் இது டார்கெட் பண்ணும். இந்த மிசைலில் நியூக்ளியர் வெப்பனை வச்சு அடிக்கிறதுக்குமே ஈரான் முழு வீச்சில் தயாராகிட்டு வராங்க. இது எல்லாத்த விட ரொம்ப பிரம்மாண்டமான திட்டம் ஒன்று அவங்க கிட்ட இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அதாவது ஒரே நேரத்தில் ரெண்டாயிரம் மிசைலுங்களை இஸ்ரேலோட நகரத்து மேலே குறிப்பிட்டு ப்ரிசிஷன் ஸ்ட்ரைக்கில் ஏவறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஒரே டைமில் அடுத்தடுத்த செகண்ட்லேயே ரெண்டாயிரம் மிசைலுங்களை இஸ்ரேல் மேலே ஏவும் போது அவங்களோட அயன்டோம் ஈஸியாகவே தகர்ந்துரும். அது மூலமாக இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு கடுமையான தாக்குதல் நடத்த முடியும்னு ஈரான் நினைக்கிறாங்க. இஸ்ரேல் எப்படி அமெரிக்காவை துணைக்கு வச்சுக்கிட்டு ஈரான் மேலே படையெடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ, ஈரானும் ரஷ்யாவை தன்னோட பேக்கப்பாக வச்சுக்கிட்டு S four hundred air defence சிஸ்டத்தை வாங்கி வச்சிருக்காங்க. படைங்களையும் பத்து லட்சம் வீரர்களுக்கு மேலே பெருசாக பில்ட் பண்ணி வச்சிருக்காங்க. போர் ஒரு வேளை பத்து நாள் மாதிரி போன தடவை மாதிரி இல்லாமல் பெருசாக நீண்டதுன்னா மூன்றாம் உலகப் போரே ஏற்படுத்துகிற அளவுக்கு மத்திய கிழக்குல மிகப்பெரிய ஆபத்து ஏற்படும்னு உலக நாடுங்க பயப்படுறாங்க. இது வரைக்கும் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி மக்களே. அழிவுக்கான ஆயுதங்களை உருவாக்கி வச்சு போர் நடத்திக்கிட்டு இருக்க வல்லரசுங்களோட அதிபருங்க மக்களோட உயிரை பறிக்கிற போருங்களை அடியோட கைவிட்டு மக்களுக்கான அடிப்படை தேவைங்களா இருக்க உணவு, கல்வி, இருப்பிடம் மாதிரியான விஷயத்துக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். அடுத்து ஒரு நல்ல டிஃபென்ஸ் ஜியோ பாலிட்டிக்ஸ் தகவலோட நாளைக்கு உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடை பெறுவது எழில்.